ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 2, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனை வழிபட்டு அகிம்சை, புலனடக்கம், அனைத்து உயிரினங்கள் மீது கருணை, சகிப்புத்தன்மை, சாந்தி, தவம், தியானம், சத்தியம் ஆகிய 8 விதமான மலர்களை அவனுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். ஆனால் தற்போது நீங்கள் பூஜைக்கு இந்த மலர்களை தவிர்த்துவிட்டு வேறு மலர்களை பயன்படுத்தும் போது உங்களுடைய பக்தி பூஜை அறையை விட்டு வெளியே வரும் வரை கூட நீடித்து இருப்பதில்லை. நீங்கள் பூஜை அறை வாசற்படியை தாண்டிய உடனேயே கோபம், துவேஷம், கவலை ஆகியவை உங்களை ஆட்கொண்டு தரம் தாழ்த்தி விடுகிறது. இந்த 8 மலர்கள் எடுத்துக்காட்டும் குண நலன்களை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் இறையருளை எவ்வாறு பெற முடியும்? வருடத்தில் 364 நாட்கள் அசத்திய நாராயண விரதத்தை கடைபிடித்துவிட்டு 365வது நாள் சத்தியநாராயண விரதத்தை செய்வதால் என்ன பலனை பெற முடியும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இந்த நற்குண நறு மலர்களை வளர்த்து கொண்டு அவற்றை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் நீங்கள் சாய் பக்தர்கள் என்ற கூற்றை மெய்ப்படுத்துங்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 6, 1981. பல ரூபங்களாக திகழும் தெய்வத்துவம் ஒன்றே என்பதை உணர்ந்து அதனை பிரேமை மற்றும் சத்தியத்தின் சொரூபமாக ஆராதிப்பதே உண்மையான ஆராதனையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.